மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதியை கடனாக வழங்க உள்ளதை அடுத்து நேரில் ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். மதுரையில் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரை 32 கிலோமீட்டர் தூரம் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கக்கூடிய நிலையில் ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் நாளை அங்கு ஆய்வுப் பணிகளை முன்னெடுக்க இருக்கிறார்கள். 20.4 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ ரயில் நிலையமானது அமைய இருக்கக்கூடிய நிலையில் ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் நாளை ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஷ்ணு இணைப்பில் இருக்கீங்க. கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணி என்பது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சுமார் 116 கிலோமீட்டருக்கு இந்த பணிகள் 3 வழித்தடங்களில் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து மதுரை மற்றும் கோவையில் விரைவில் அமைய உள்ள இந்த மெட்ரோ ரயில் தடத்திற்கான அந்த நிதி வழங்குவதற்காக பன்னாட்டு ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள் மதுரை மற்றும் கோவையில் நாளை நேரில் கள ஆய்வு என்பதை செய்ய இருக்கிறார்கள். இதற்காக சென்னையில் அவர்கள் இன்று முகாமிட்டிருக்கின்றனர். மதுரையில் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரையில் சுமார் 32 கிலோமீட்டர் தொலைவிற்கு 11,368 கோடி ரூபாயிலும், கோவையில் உக்கடம் முதல் கோவை விமான நிலையம் முதல் ஒரு வழித்தடத்திற்கும், கோயம்புத்தூர் ஜங்ஷன் முதல் வலியம்பாளையம் பிரிவு வரை என 2 வழித்தடத்தை சேர்த்து 38 கிலோமீட்டர் தொலைவிற்கு 10,740 கோடி ரூபாயில் மெட்ரோ ரயில் திட்டம் என்பது அமைய உள்ளது. இதற்காக இந்த ரயில் திட்டத்திற்காக அதாவது நிதி வழங்குவதற்காக பன்னாட்டு ஆசிய முதலீட்டு வங்கியின் பிரதிநிதிகள் நாளை நேரில் அங்கு கள ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். இந்நிலையில் மதுரை மற்றும் கோவையில், அதாவது மதுரையில் நாளைய தினமும் வியாழக்கிழமை அன்று கோவையிலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டம் அமைய இருக்கக்கூடிய அந்த வழித்தடங்களில் ஆய்வு என்பதை மேற்கொள்ள இருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அன்று தமிழக நிதி செயலாளரையும் சந்தித்து இந்த மதுரை மற்றும் கோவை திட்டத்திற்கான மெட்ரோ திட்டத்திற்காக அந்த ஆலோசனை என்பதும் மேற்கொள்ள உள்ளனர். முக்கியமாக பன்னாட்டு ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கி என்பது மதுரை மற்றும் கோவையில் அமையவுள்ள மெட்ரோ திட்டங்களுக்கு அதிக ஆர்வம் காட்டி வரும் நிலையில் விரைவில் அனைத்து ஒப்புதல்களும் பெறப்பட்டு அந்த என்பது தொடங்கும் என்பதும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் ஆசிய முதலீட்டு வங்கி என்பது இன்றைய தினம் சென்னையில் வந்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து நாளை மதுரையிலும் நாளை மறுநாள் கோவையிலும் இந்த மெட்ரோ ரயில் வழித்தடம் அமைய உள்ள இருக்கக்கூடிய இடங்களை ஆய்வு செய்ய உள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.